மயிலாடுதுறை மாவட்டத்தில் டிக்வா புயல் சின்னம் காரணமாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலை தொடர்ந்து மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள டிக்வா புயல் சின்னம் காரணமாக கடல் கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. தரங்கம்பாடி பகுதியில் பல அடி உயரத்திற்கு எழும்பும் கடல் அலைகள் கரையை நோக்கி சீறி பாய்கின்றன. இந்நிலையில் எட்டு அடி முதல் பதினோரு அடி வரை கடல் அலைகள் எழும்பக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மீனவர் கிராமங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாய படகு மீனவர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பைபர் படகு மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. மீனவர்கள் படகுகளை பாதுகாப்பாக கரைப்பகுதியில் நிறுத்தி வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்பொழுது பனிமூட்டம் போன்ற காலநிலை நிலவுகிறது.